ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் இன்றைக்கி வந்து ஹெவியாக டீப் க்ளீனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வீடு வந்து Painting ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் அவுட் சைட் லுக் வந்து உங்களுக்கு நான் காட்டல, இன்றைக்கி வந்து நான் காட்டுறேன். கார்டன் வந்து க்ளீன் பண்ணி கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்றனால நிறைய புல் வந்து மண்டி இருந்தது. இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீத்தா கன்றும் முருங்கை கன்றும் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி அடிச்சிருச்சு. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மரத்தை வந்து வெட்டிட்டு கார்டன் வந்து க்ளீன் பண்ணலான்னு அந்த வேலை தான் வந்து பார்த்துட்ருக்கோம். வீட்டோட அவுட் சைட் லுக் வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன்ல, இதில் ஃபுல்லாக வந்து நம்ம வீட்டை சுற்றி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு க்ரே அடிச்சுட்டு பார்டருக்கு வந்து இங்கே ஃப்ரண்ட்டில் வர அந்த டைலோட கலர் மெரூன் கலர் வந்து சூஸ் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணோம். பட் நாங்கள் வந்து சரியாக பார்த்து சூஸ் பண்ணாதனால அது கொஞ்சம் டார்க் ஆகிடுச்சு. இருந்தாலும் ஓகே, அதே இப்போதைக்கு பார்டருக்கு அடித்து விட்டாச்சு. அதில் எல்லோ இடையில வந்து மிங்கிள் பண்ணியிருக்கோம்னா அது வந்து நம்ம வீட்டோட வரண்டால மேங்கோ டியர் கலர் யூஸ் பண்ணியிருந்தோம்னா அது எக்ஸ்ட்ரா இருந்தது, அதை வந்து நாங்கள் அடித்து விட்டுருக்கோம். வீட்டுக்குள்ளே வந்து விண்டோஸ்லலாம் அந்த கிரில்லுக்கு அடிச்சிருக்க அதே கலர் தான் இங்கே என்ட்ரன்ஸில் கேட்டுக்குமே வரும். அது வந்து நாங்கள் இன்னும் அடிக்கலை. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே மெயின் டோர் வுட்டில் வருதுல, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் பண்ணணும். அது வந்து டோரை கழட்டி வச்சு பண்ணணும். நான் ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கோன்னாங்க. கண்டினியூவாக ஹஸ்பண்டுக்கு லீவ் இருக்கிற டைமில் பண்ணணும். வாசலுக்கு வந்து ஸ்க்ரீன் போட்டுறணும் அதுக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருந்தோம். அதனால் அதுவும் நாங்கள் இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மெயின் டோர் பாலிஷ் பண்ணுறப்ப வெளியில் கேட்டுக்கும் வந்து பெயிண்ட் பண்ணணும். ரொம்ப டிலே ஆகிட்டே போனதுனால அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. இன்னும் நாங்கள் அந்த ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணலை. வெளியில் Painting ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இருந்த பெரிய தலைவலியாக இருந்தது இந்த பெயிண்ட் க்ளீன் பண்ணுற வேலை தான். ஃபுல்லாக பாருங்கள் எல்லா இடத்துலையும் சிந்தி இருக்குது. இது நம்ம வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் ப்ரைமர் ஒயிட் ப்ரைமர் அடிச்சிருந்தோம்ல, அது வந்து சிந்தினது. அதுக்கப்புறம் இப்போ பெயிண்ட் அடிக்கிறப்ப அதுவும் சிந்தினது. எல்லாம் சேர்ந்து மிங்கிளாகி இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ தின்னர் வச்சு க்ளீன் பண்ணணும். ஏற்கனவே நான் தின்னர் வச்சு க்ளீன் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. எனக்கு தெரியல என்சி தின்னர்னு சொல்லி கேட்டு வாங்கணுமா, அதை வச்சு க்ளீன் பண்ணால் தான் போகுமா. ஸோ அது இன்றைக்கி தான் நாங்கள் வந்து கேட்டு வாங்கிட்டு க்ளீன் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். வீடு கட்டினதுக்கப்புறம் நம்ம அந்த டைமில் யூஸ் பண்ண கொஞ்சம் மெட்டீரியல் எல்லாம் திங்ஸ்லாம் கொஞ்சம் மாடியில் வந்து போட்டு வச்சுருந்தோம். அதெல்லாம் க்ளீன் பண்ணாமல் இருந்தது. Painting ஒர்க்குக்கு தேவைப்படாதுன்னு சொல்லி கொஞ்சம் பெ அந்த டைமில் ப்ரைமர்லாம் அடிக்கிறப்ப யூஸ் பண்ணியிருந்த அந்த ப்ரஷ்ஷு பெயிண்ட் எல்லாமே கொஞ்சம் மாடிப்படியில் ஸ்டெப்ஸில் வந்து அடுக்கி வச்சுருந்தோம். ஸோ அதெல்லாம் இப்போ தான் எல்லாத்தையும் டீக்ளட்டர் பண்ணிடணும். இதுக்கப்புறம் வந்து எதுவுமே தேவையில்லாத திங்ஸ்லாம் வந்து வீட்டில் டம்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் எடுத்து கீழே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் டீக்ளட்டர் பண்ணணும். மாடிப்படியில் ஏறி வர இடத்துக்கிட்ட இந்த இடத்துல ஒரு ஜன்னல் ஒன்று கொடுத்துருக்கோம். இங்கே வந்து எனக்கு கிளாஸ் வந்து நம்ம வெளியில் வந்து ஃபிக்ஸ்டாக கொடுத்துருக்கோம். அது வந்து ஓப்பனபிள் விண்டோ மாதிரி கிளாஸ் டோரு நம்ம பிவிசி எம் யூபிவிசியில் போடுறோம் அந்த மாதிரியாவது போட்டிருந்தா எனக்கு பிரச்சனை இருந்திருக்காது அப்படின்ற மாதிரி தோணுது. க்ளீனிங்க்கு ஈஸியாக இருந்திருக்கும். இந்த இடத்துல ஃபிக்ஸ்டாக அந்த கிளாஸ் கொடுத்துட்டாங்க. சரி வெளி வெளியில் அவுட் சைட்லேருந்து துடைக்க முடியலனாலும் உள்ளேருந்து துடைக்கலான்னு பார்த்தா இந்த இடத்துல ஒரு கிரில் வந்து கொடுத்துட்டோம். நல்லா ஸ்ட்ராங்காக பெரிய பெரிய கம்பி இருக்கிற மாதிரி. எதுக்கு அது தேவையே இல்லை. ஹஸ்பண்ட் வந்து தான் அவங்களோட பிளான் தான் இது. அவங்க தான் இந்த கிரில் வந்து போட சொன்னாங்க. அது க்ளீனிங்க்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. கையை உள்ளே விட்டு க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், இப்போ பெயிண்ட் அடிக்கிறவங்களே அந்த இடத்துல பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்து பெயிண்ட் பண்ணாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக ஒரு லீக்கேஜ் இருந்துச்சு. அது உள் பக்கத்துலேருந்து நம்ம சீல் மாதிரி வச்சு ஏதாவது சீலர் வச்சு க்ளோஸ் பண்ண சொல்லியிருந்தோம். எதுவுமே இப்போ லாஸ்ட் மினிட்ல அவங்க பண்ண மாதிரி தெரியல. அடுத்த மழைக்கு தண்ணி லீக் ஆகுதா இல்லையா அப்படின்னெல்லாம் பார்த்துட்டு நம்ம தான் ஏதாவது வச்சு அடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன்.
நார்மல் தின்னர், என்சி தின்னர் அது மாதிரி ரெண்டு இருக்கும் போல இருக்குது. அது வந்து என்னென்னு அதோட டிஃப்ரென்ஸ் என்னென்னு எனக்கு கிளியராக தெரியல. ஃபஸ்ட் நான் வீட்டில் இருந்த தின்னர் வச்சு க்ளீன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன், போகவே இல்லை. என்னடா பெயிண்ட் வந்து தின்னர் வச்சு க்ளீன் பண்ணால் போயிடும்பாங்களே, இது போகவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப போட்டு தேய்ச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து லாஸ்ட்டில் இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கபோர்டு ஒர்க் பண்ணுறப்ப என்சி தின்னர் வச்சு அவங்க க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது பேலன்ஸ் கொஞ்சம் இருந்து போட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அதை வச்சு க்ளீன் பண்ணி பார்த்தப்ப சூப்பர் க்ளீன் ஆகிடுச்சு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ப்ரெஷ் வச்சு தேய்க்கிறப்ப நல்லா கிளியராக போகிற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ரப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்க்ரப்பில் வச்சு தேய்க்கிறத விடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஷ்ஷு நம்ம பெயிண்ட் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ரெஷ் வச்சே தேய்க்கிறப்ப இன்னும் ஈஸியாக வந்து நம்மளுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்சி தின்னர் வந்து கொஞ்சமாலாம் ஊற்றுனா வந்து அவ்வளோ சூப்பராக கிளியர் ஆகுதுன்னு தான் சொல்ல முடியல. கொஞ்சம் அதிகமாக ஊற்றி அப்படி தேய்ச்சி விட்டு கொஞ்சம் லைட்டாக ஊற விட்ட மாதிரி தேய்ச்சிட்டு வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயிண்ட் வந்து நல்லா கிளியர் ஆகுது. ஸோ அப்படி தான் வந்து ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணி தேய்ச்சி எடுத்துகிட்ருக்கோம். ரொம்ப நாளாக வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது தெரியாமல் நான் வந்து வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். தனியாக உட்காந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு கிடந்தோம் அப்படின்னா கொஞ்சம் போரிங்காக இருக்கும்ல, அதனாலேயும் இந்த ஒர்க்கை வந்து பெண்டிங் வந்து வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட்க்கு லீவ் இருக்க அன்றைக்கி ஆளுக்கு ஒரு படியாக வந்து அப்படியே பேசிக்கிட்டே தேய்க்கலாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ நான் மேலேருந்து ஒரு பக்கம் தேய்ச்சிட்டு வந்துட்டு இருந்தேன், அவங்க கீழேருந்து தேய்ச்சிட்டே இருந்தாங்க. அப்படியே பேசிக்கிட்டே வந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஃபுல்லாக எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டே வந்தாலும் ஒரு பக்கம் வந்து படியில் வந்து வெள்ளையாக படிஞ்சிருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ரவுண்ட் ப்ரஷ் வச்சு திருப்பி அகைன் வந்து தேய்ச்சி விட்டோம். க்ளீனிங் வந்து எங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட வந்து எடுத்துக்கிட்டு காலையிலே வந்து நல்லா ஹெவியான டீப் க்ளீனிங் மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தோம். இப்போ காஞ்சதுக்கப்புறம் திருப்பி நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். இன்னும் வந்து போர்ட்டிகோட இந்த டைல்லாம் வந்து எங்களால் தேய்க்க முடியல, அதெல்லாம் வந்து விட்டு வச்சுருக்கோம். அகெயின் அதை ஒரு நாளைக்கு வந்து உட்காந்து க்ளீன் பண்ணணும். ஸ்டெப்ஸ்லலாம் வந்து தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ண அந்த டைம் மட்டும் கொஞ்சம் ப்ரைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ரெகுலராக திருப்பி அகெயின் அதே மாதிரி ரெகுலராக நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த கரையெல்லாம் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். Painting ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறமும் நிறையா வீட்டிலேருந்து திங்ஸ்லாம் கொஞ்சம் டீக்ளட்டர் பண்ணினேன். இதுக்கப்புறம் வந்து தேவையான பொருட்கள் மட்டும் தான் மோஸ்ட்லி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த டீக்ளட்டரில் அதிகமான பொருட்களை வந்து தேவையில்லாதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். வந்து ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் ஃபுல்லாக என்னோடய ட்ரெஸ்ஸஸ் இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவோட பாத்தாவோட ட்ரெஸ், அப்புறம் ஹேண்ட்பேக், பேக் அது மாதிரிலாம் இருந்தது. இங்கே வந்து ரெகுலராக நம்ம வீட்டுக்கிட்ட குப்பை எடுக்கிற அக்கா அங்கே வந்து ரெண்டு பேர் வருவாங்க. சரி அவங்கக்கிட்ட கொடுத்தோன்னா யூஸ்ஃபுல்லாக அவங்க தேவையில்லவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். பிளாஸ்டிக் பாக்கெட்டு, பழைய புக்கு அந்த மாதிரிலாம் பழைய பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு போய் கடையில் வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு காசு கிடைக்கல. அது ஒரு நாற்பது ஐம்பது ரூபா கிடைக்குது அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் இந்த இப்போ ஆன்லைன் ஷாப்பிங்லாம் நிறைய கார்ட்போர்ட் பாக்ஸ்லாம் வரும், சேர்த்து வச்சுருந்துட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி அவங்கள்ட்ட எடுத்து கொடுத்துடுவேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் இது வந்து எப்படி நோட் பண்ணேன்னா, ஒரு நாள் எதார்த்தமாக நான் போகிறப்ப அவங்க வந்து இந்த பழைய குப்பை வண்டியில் வந்து குப்பை மட்டும் தானே எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அதில் வந்து அந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி கொடுக்குறதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் அவங்க ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பழைய பொருட்கள் வாங்குற கடையில் வந்து போடுறாங்க. போட்டு அந்த அமௌண்ட்டாக அவங்க ஒரு மூணு பேர் வராங்க அப்படின்னா மூணு பேர் ஷேர் பண்ணிக்குவாங்க போல இருக்குது. நான் அதுக்கப்புறமா சரி ஓகே அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு என்கிட்ட எப்போ வந்து எந்த திங்ஸ் கிடைச்சாலுமே நான் டிக்ளேட்டர் பண்ண போகிறேன் அப்படின்னா அதை பாதை அவங்ககிட்டே எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்படி தான் நான் வந்து பொருட்களை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ எடுத்த ஒரு பெரிய டிசிஷன் வந்து இந்த என்னோடய ஷீல்டு எல்லாமே வந்து டீக்ளட்டர் பண்ணணும்னு. மெடலு ஷீல்டுன்னு சொல்லிட்டு நான் வந்து வாலிபால் பிளேயராக இருந்ததுனால அதில் வாங்கினது. அப்புறம் என்னோடய படிப்புக்காக நான் வாங்கினது. இதில் ஒன்று வந்து நான் ஸ்கூலில் லெவன்த்தில் வந்து டுவெல்த்தில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்திருந்தேன். ஸோ அதுக்கு வந்து கொடுத்துருந்தேன் ஷீல்டு இருந்தது. அப்புறம் நான் வந்து படிப்பில் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்ததுக்கு வந்து ஒரு சில்வர்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அம்மா இது மட்டும் சில்வரு, நீ செக் பண்ணி பாரு கடையில் போட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மற்றபடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீக்ளட்டர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நான் எடுத்து வச்சுருந்தேன். பா பாப்பா தான் இதெல்லாம் வந்து பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் போட்டு எல்லாத்தையும் வந்து சீல் பண்ணி லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணி தூக்கி மேலே லாஃப்ட்டில் போட்டுட்டேன். ஸோ அப்போலேருந்து நம்ம வீடுங்கள்லாம் மாறி வரப்போ அப்படியே தான் தூக்கி தூக்கிட்டு போயிட்டே இருந்தேன் தவிர ஒரு வாட்டி கூட நான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஏன்னா இதை பார்க்குறப்ப என்னோடய பழைய மெமரிஸ், என்னோடய பேட் மெமரிஸ் கொஞ்சம் இதில் வந்து அடங்கியிருக்கு. ஸோ அதனால் அதை நான் பார்க்குறதுக்கு வந்து விரும்பலை. இப்போயும் வந்து நான் இதை ஷோகேஸில் வைக்க மாட்டேன் கண்டிப்பாக. அதனால் வந்து நான் இதை டீக்ளட்டர் பண்ணிட போகிறேன். மெடல் மட்டும் வந்து பாப்பா ஆசைப்பட்டு கேட்டதுனால அவகிட்ட வந்து கொடுத்துடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். மாஸ்டர் பெட்ரூமில் வந்து கபோர்டு ஒர்க் முடிச்சதுக்கப்புறமா வார்ட்ரூமில் இருந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அதுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். வார்ட்ரூப் எம்டியாக தான் இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு வார்ட்ரூப்பை வந்து Book Shelf மாதிரி மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அதில் பாப்பாவோட புக்ஸு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் அதெல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். மேலே இருக்க ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு புக்ஸ்க்கெலாம் வந்து பைண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த அட்டையெல்லாம் எக்ஸ்ட்ரா இருந்தது வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெயிட் மிஷின், என்னோட கொஞ்சம் டைரி நோட்டெல்லாம் அதெல்லாமே இருக்குது. கீழே செகண்ட் இதில் வந்து ஒரு சைட் ஃபுல்லாக ஃபைலு, பாப்பாவோட எக்ஸ்ட்ரா இருந்த நோட்டு இப்போ லாஸ்ட் இயரோடது அதில் கொஞ்சம் பேஜஸ்லாம் இருக்குது, ரஃப் நோட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. இந்த புக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்கேஜி யூகேஜிலேருந்தே வந்து சேர்த்து வச்சுருக்கேன். எதுவுமே நான் வந்து டீக்ளட்டர் பண்ணல. யாராவது தேவைப்படுறவங்க கேட்டால் மட்டும் தான் கொடுக்குறேன். மற்றபடி புக்ஸ் எல்லாமே அப்படியே பாப்பாவோடது எல்லாமே இருக்குது. இந்த வருஷத்தோட புக்கு தனியாக ஒரு ஷெல்ஃபில் அடுக்கியாச்சு. லாஸ்ட்டு ஷெல்ஃப் ஃபுல்லாகவே வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் வந்து தனித்தனியாக செப்பரேட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து போட்டு வச்சுருக்கேன். பென்சிலு, இங்கு, பென்னு தனியாக பாக்ஸில், செல்லோ டேப்லாம் தனியாக ஒரு பாக்ஸில், பவுச்சஸ்லாம் தனியாக ஒரு பாக்ஸில். அதுக்கப்புறம் இந்த அண்டர் ஷெல்ஃப் ஆர்கனைசருக்குள்ளே வந்து புதுசாக ஒரு நோட்டு வந்து ட்ரா பண்ணுறதுக்காக பாப்பா வாங்கியிருந்தாங்க. அது அந்த கலரிங்க்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் அது எல்லாமே வந்து அடுக்கி வைக்கலான்ட்டு அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருந்தேன். ஸ்டீல் வார்ட்ரூப்லையுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டீக்ளட்டர் பண்ண முடியாது, தேவைப்படும் அந்த மாதிரி இருக்கும்ல. Rain coat, bike cover, helmet extra ஒன்று வந்து வச்சுக்கிறது எப்போவுமே ஹஸ்பண்ட் வர டைமில் மட்டும் எடுப்போம். ஸோ அந்த ஹெல்மெட்டு, அப்புறம் நம்மளோட ஹேர் ட்ரையரு, ட்ரிம்மரு அதெல்லாம் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு அங்கே வார்ட்ரூப்பில் வச்சுருந்தேன்னா அங்கே இடம் பத்தாதனால எடுத்து வந்து இதில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பில்லோ, அப்புறம் வின்டர் டைமில் யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு, இதெல்லாம் லாஃப்ட்டில் வந்து வைக்கிறத விட இந்த வார்ட்ரூப்பில் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு, நீட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதெல்லாம் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா விண்டோவோட கர்டைன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் இதுக்கப்புறம் நம்ம வந்து விண்டோ ராடு வாங்கி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கர்டைன்ஸ் வந்து போடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் துவைச்சி மட்டும் மடித்து வச்சுருக்கேன்.
அப்பா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா நேட்டிவ்க்கு வந்து கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு மட்டும்தான் லஞ்சுக்கு சாதம் வைக்க போகிறேன் அப்படின்னால இது வந்து ரிலையன்ஸ்லேருந்து ஒரு பாத்திரம் ஒன்று புதுசாக வாங்கியிருந்தேன். சரி அதில் வந்து ஒரு ஒன் பாட் ரைஸ் மாதிரி எம்டி பிரியாணி மாதிரி பாஸ்மதி அரிசி போட்டு செஞ்சு பார்க்கலாம். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்குலாம் இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் செய்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதை வாங்கியிருந்தேன். சரி அதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பாஸ்மதி அரிசியில் ஒரு எம்டி பிரியாணி மாதிரி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அது கூட பன்னீர் ஃப்ரை வந்து பண்ணலான்னு அதுவும் மசாலா தடவி வந்து ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசி வந்து உடையாமல் நல்லா சூப்பராக வந்திருந்தது. வெசல்ஸ்லாம் கொஞ்சம் வந்து அப்கிரேட் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தால ரிலையன்ஸில் கொஞ்சம் வந்து ட்ரைஃப்ளை பாத்திரங்கள்லாம் வந்து வாங்கியிருக்கேன்னு. ஸோ அதோட ரிவ்யூ வந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்கீங்க. நான் சீக்கிரமாகவே வந்து அப்லோட் பண்ணுறேன். எனக்கு ஃபோன் ப்ராப்ளமாக இருந்தனால எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துகிட்டு சிஸ்டத்தில் ஏற்றிட்டேன். இப்போ வந்து ஃபோன் சேஞ்ச் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அதுலேருந்து எல்லாத்தையுமே வீடியோஸ்லாம் வந்து எல்லாம் ஒன்றா மிங்கிள் ஆகி கிடக்குது ஃபோல்டரில். ஸோ எல்லாத்தையும் நான் இதுக்கப்புறம் செப்பரேட் பண்ணி எடுத்துகிட்டு வீடியோ சீக்கிரமாக எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care friends.